கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளிலே நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இமையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் மார்வின் எக். இவருடைய தரிசன பூமி ஆப்பிரிக்கா. மார்வின் எக்கும் அவர் மனைவியும் ஆப்பிரிக்காவின் அடர்ந்த காடுகளில் வசிக்கும் காட்டுவாசிகளின் மத்தியில் ஊழியம் செய்து கொண்டு வந்தனர். அம்மக்களை கிறிஸ்துவின் பிள்ளைகளாக மாற்றி அவர்களுக்கு நல்வாழ்வு கொடுத்தனர். சில காலம் சென்ற பின் தங்களுடைய ஊழியத்தை விரிவுபடுத்த எண்ணிய அவர்கள் 30 கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள ஒரு இடத்தை தெரிவு செய்து அங்கே ஊழியம் செய்ய விரும்பினார். முதலாவது தாங்கள் அங்கு தங்குவதற்காக ஒரு வீடு கட்ட வேண்டியது அவசியமாயிருந்தது. ஏனென்றால் அந்த பகுதி காட்டு மிருகங்கள் அதிகமாக வாழுகின்ற உலாவுகின்ற ஒரு இடம். அதற்காக மார்வின் எக் பாலோயிக் என்ற காட்டு ஜனங்களின் ஊருக்கு போய் வீடு கட்டுவதற்கு தேவையான செங்கலை செய்ய வேண்டியதாயிருந்தது. அந்த ஜனங்கள் பகலில் அவருக்கு வேலை செய்துவிட்டு இரவில் தங்கள் வீடுகளுக்கு போய்விடுவார்கள். இவரை தங்கள் வீட்டிற்குள் தங்குவதற்கு அவர்கள் அனுமதிக்கவில்லை. எனவே தான் கட்டும் வீட்டிற்கு பக்கத்தில் ஒரு மரத்தடியில் கட்டிலை போட்டு கொசு வலையை கட்டிக்கொண்டு படுத்து விடுவார். அது சிங்கங்களும் மற்ற காட்டு மிருகங்களும் நிறைந்த காடாக இருந்தபடியினால் அன்று தன்னந்தனியாக படுக்கைக்கு போகும் முன் சிங்கங்களின் உருமல் சத்தத்தை கேட்டார். தற்பாதுகாப்புக்கு துப்பாக்கி கூட இல்லை. கொசு வலையை தவிர வேறு எதுவும் இல்லை. ஆண்டவர் தன்னை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை ஒருபுறம் இருந்தாலும் தன் அருகில் இருந்த ஒரு சிறு கைக்கோடாரியால் சிங்கத்தை கொண்டு விடலாம் என்று நினைத்தார். அப்பொழுது ஒரு மெல்லிய சத்தம், நீ என்னை நம்புகிறாயா என்று. மார்வின் எக் தன் விசுவாச குறைச்சலை கண்டு மனம் நொந்து போனார். ஆண்டவரை முழுவதுமாக நம்பினார். சற்று நேரத்தில் 3 சிங்கங்கள் அவர் படுத்திருந்த இடத்தை நோக்கி வந்தன. அங்கிருந்த பாத்திரங்களை முகர்ந்துவிட்டு இவர் அருகிலும் வந்து மோப்பம் பிடித்து வேண்டா வெறுப்புடன் அவ்விடத்தை விட்டு கடந்து சென்றன.
ஆண்டவர் தன்னை காப்பாற்றிய விதத்தை எண்ணி நன்றி கூறியதோடு இச்செய்தியை அம்மக்களுக்கு எடுத்துரைத்து ஆண்டவர் மேல் உள்ள விசுவாசத்தை இன்னும் பலப்படுத்த அவர்களுக்கு உதவினார். அன்பானவர்களை, ஆண்டவர் மேல் உள்ள உங்கள் விசுவாசம் எப்படி உள்ளது? ஹில்லஸ் ஜோஸ்பர் இப்படியாகச் சொல்கிறார், தேவ சித்தத்தை நிறைவேற்ற இணக்கம் தெரிவிப்போருக்கு மட்டுமே தேவன் தமது சித்தத்தை வெளிப்படுத்துவார். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த மார்வின் எக் தனக்கு ஆபத்து வந்தபொழுது அவர் கிறிஸ்து இயேசு எனக்கு பாதுகாப்பு என்று ஒரு நம்பிக்கை அவருக்கு இருந்தாலும் அதில் அவர் முழுவதுமாக தன் மனதை செலுத்தாமல் தன் கையில் இருந்த ஒரு கோடாரியை அவர் நம்பினார். ஆண்டவர் உடனே அவருடைய இருதயத்தில் பேசினார், இந்த கோடாரி உன்னை காப்பாற்றி விடுமா என்று. உடனே அவர் மனம் உடைந்து, இயேசுவே நீர்தான் என்னை காப்பாற்ற முடியும் என்று சொல்லி இருதயத்திலே நிர்ணயித்து கொண்டார். பாருங்கள், சற்று நேரத்திலே அவருக்கு நேரிட்ட அந்த சிங்கங்களின் மூலமான அந்த ஆபத்திலிருந்து கர்த்தர் அவரை அற்புதமாக பாதுகாத்தார். நாமும் கூட அநேக நேரங்களிலே கிறிஸ்துவை நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். ஆனால் அந்த விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் நான் உறுதியாக தரித்திருப்பதில்லை. ஆம், ஆபத்துக்கள், நெருக்கடிகள், போராட்டங்கள், தவிப்புகள், சோர்வுகள், இழப்புகள் இவைகள் நம்மை சூழ்ந்து கொண்டுகிற பொழுது நம் மனதை உலக பிரகாரமான நிவாரணத்தின் மேல், பாதுகாப்பின் மேல், விடுதலையின் மேல் நம்பிக்கை வைத்து விடுகிறோம். அங்கே நாம் ஒரு பெரும் தோல்வியை சந்திக்கின்றோம். எல்லா நிலையிலும் கிறிஸ்து நமக்கு உதவியாக, பாதுகாப்பாக, அரவணைப்பாக இருப்பார் என்பதிலே நாம் ஒருபோதும் பின்வாங்கி போகக்கூடாது. கர்த்தரை தவிர ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே நம்மை பாதுகாக்க முடியும் என்பதை நாம் உறுதியாக மனதில் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி ஒரு உறுதியை நாம் எடுத்துக்கொண்டு நாம் செயல்படும் பொழுது கர்த்தருடைய பாதுகாப்பு நம்முடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் எல்லா நிலையிலும் பூரணமாக விளங்கும். அதுவும் ஊழிய பாதையிலே கர்த்தர் ஒருவர்தான் நமக்கு ஒரு சிறந்த உயர்ந்த பாதுகாவலராக இருக்கின்றார். இதை நீங்களும் நானும் உணர்ந்தவர்களாக செயல்படும் பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி 1 நாளாகமம் 11ஆம் அதிகாரம், எசேக்கியேல் 24ஆம் அதிகாரம், லூக்கா 21ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.